இங்கு பொங்கல் போட்டியை பார்க்க வந்திருக்கும், மேலும் பங்கு பெற வந்திருக்கும் எல்லோரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன்.
ஏம்மா, நீ தூய தமிழ்ல பேச வேண்டாமா, சும்மா சாதாரணமாவே பேசு.
ஆமா தே, சும்மா கேசுலா பேசுங்க.
இல்ல சேரல சேரல முதல்ல அப்படிதான் ஆரம்பிப்பாங்க எல்லாரும், அதுக்குள்ள வந்துருவானுவோம்மா. ஆ போட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்க போது எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. கோல பொடியெல்லாம் தூக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் கோல பொடி டப்பாவை காணும், அதை காணும், இதை காணுங்க கூடாது. அவங்கவுங்க கோலப்பொடியை அவங்கவுங்க வச்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்கு கடன் கொடுத்துட்டு பிறகு தனக்கு கோலம் போட இல்லாம இருக்க கூடாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல கோல போட்டி ஆரம்பிக்க போகுது. ஏல இப்போ ஓகேவால?
ஓகேமா, ஓகே ஓகே, ஆரம்பி.
எத்தே இந்தாங்க லிஸ்ட்.
கொண்டா கொண்டா. கோல போட்டிக்கு ஆல்ரெடி பேர் கொடுத்தவங்க மட்டும் போய் நின்னுங்க. எனக்கு என்னன்னு எல்லாரும் நின்னுக்கிட்டீங்கன்னா அப்புறம் நாங்க அதுக்கெல்லாம் மார்க் போட மாட்டோம் சொல்லிட்டேன். அவங்கவுங்க பேருக்கு நேர நம்பர் இருக்கு, என்ன பேரு என்ன நம்பருன்னு கேட்டுக்கோங்க ஒரு டைம். சும்மா எல்லா இடத்துலயும் போய் கோலம் போடாதீங்க, அப்புறம் நாங்க மார்க் போட மாட்டோம் சொல்லிட்டேன்.
ஏக்க, அந்த லட்டு ஓவரா தான் பேசுதானே.
கோல போட்டி முடிந்ததும் பானை உடைக்கிற போட்டி நடக்கும். எல்லாரும் அதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. எத்தனை பேர் பானை உடையுதா இல்ல எத்தனை பேர் மண்டை உடையுதுன்னு பார்க்கணும் இன்னைக்கு.
எத்தே கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. வா, வந்துகிட்டு நின்னு. அப்படியே ஆரம்பிச்சிட்டாவளோ? இல்ல இல்ல, இப்பதான் ஆரம்பிச்சிருக்காவோ. உன் நாத்தனார் தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கா. சீ, இந்த எருவமாடா இது நடத்துனா விளங்குமா? இந்த கேம் விளங்குன மாதிரிதான்.
கோல போட்டி, அதுக்கப்புறம் பானை போட்டி, அதுக்கப்புறம் என்ன போட்டி என்னெல்லாம் எதிர்க்கிய ஒன்னும் புரிய மாட்டேங்கி.
ஏம்மா பாட்டு போட்டிமா?
ஆ பாட்டு போட்டி, அதுக்கப்புறம் ஏதோ சேரு போட்டி. இப்படி எந்தெந்த போட்டியெல்லாம் கலந்துக்க போறீங்களோ எல்லாரும் ரெடியா இருந்துக்கோங்க. எல்லாம் அந்தந்த சைடு நடந்துகிட்டே இருக்கும். போலாம் போலாம், கிளம்புங்க எல்லாரும்.
ஏம்மா எங்க கிளம்ப சொல்லுது? இங்க வச்சுதாம்மா போட்டி.
ஆமா ஆமா, வேற எங்கேயும் கிளம்பி போயிடாதீங்க, இங்கேயே வச்சுதான் போட்டி. அந்தந்த இடத்துகளுக்கு போங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், என்னென்ன பரிசுன்னு சொல்லவே இல்லையே.
ஏல அதானே, என்னெல்லாம் பரிசுல கொடுக்க போறியே சொல்லவே இல்ல.
இருந்தாதானே குடுக்கறதுக்கு. ஏம்மா அதெல்லாம் சர்ப்ரைஸ்மா. எல்லாம் போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம். இப்பெல்லாம் அதெல்லாம் கேட்க கூடாதுன்னு சொல்லு.
ஆ சரி சரி. ஆ அது வந்து சர்ப்ரைஸாக இருப்பதனால் கடைசியில் சொல்லப்படும். இப்போ எல்லாரும் போய் போட்டியில கலந்துக்கோங்க. எவ்வளவு வாங் கோலம் தான் சூப்பரா இருக்கு, நீ தான் ஜெயிப்ப.
ஏட்டி நீ வேற, எனக்கு பயமா இருக்கு தெரியுமா? போன டைமோட இந்த டைம் நிறைய பேர் வந்திருக்காவோ, எப்பெல்லாம் கோலம் போடுதோ பாரு. அண்ணி நீங்க போடுற கோலம் தான் எல்லார விட சூப்பரா இருக்கு. நீங்க வேற.
அப்படியெல்லாம் உண்மையாவா சொல்லுத? ஆமா நீ ஆமாத்தே, உங்க கோலம் தான் சூப்பரா இருக்கு. செவிக்கிறோம் இல்லையோ, நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. அக்கா வாங்க, நம்ம போய் அந்த சைடு போய் எல்லாரும் போட்டிருக்க கோலத்தெல்லாம் பார்த்துட்டு வருவோம். அப்படியா? எங்க அண்ணி ஒத்தையில இருக்காவுல. ஏட்டில அதான் சும்மா கூட போ, நான் இருந்துக்கிடுவேன். இவ்வளவு இருக்கா உள்ள, நீ கூட போயிட்டு வா, அப்படி எல்லாரும் போட்டிருக்கதையும் பார்த்துட்டு வா. ஆ சரி அண்ணி. அந்த சைடு பாத்தியலா, முதல்லயே வரைஞ்சு வச்சிருக்காவோ. அது முதல்ல இல்ல, அது பசுமாடு. நான் இவ்ளோ நேரம் அது முதல்ல இல்ல நினைச்சேன். ஏட்டி அந்த பிள்ளைய பத்திரமா கூட்டு வா. அதெல்லாம் சுதா பாத்துக்கிடும், அதனாலதான் அவகிட்ட போட்டுன்னு அனுப்பி வச்சேன். வேற யாரு கூட நான் அனுப்ப மாட்டேன். எங்க அத்தைக்காரி எது ஒண்ணுனா கொத்து கொத்துன்னு வந்துருவா. பரவாயில்லடி, ஓ நாத்தனார் எல்லாரும் கூட இருந்துக்கிடுதுன்னு பரவாயில்ல. அந்த பிள்ளை நல்ல பிள்ளைதாக்கா. ஏட்டி நீ எல்லாத்தையும் வரைஞ்சு முடிச்சிட்டியா? நீ தான் ஃபர்ஸ்ட் முடிச்சிருக்க. எல்லாவளும் உளுந்து உளுந்து வரைஞ்சுக்கிட்டு இருக்கா இன்னும். அப்படிங்கீலோ, நான் வேணா இதுக்கு மேலோடி ஒரு லேயர் வரைஞ்சு விடட்டுமா? ஆனா இவ்வளவுதான் இந்த கோலம். வர வர அப்ப இன்னும் கூட கொஞ்சம் பெருசா வர.
ஏட்டி வேண்டான்னு சொன்னா கேளு, போதும் இவ்வளவுதான் கோலம்னா விட்டுரு, அதான் நல்லா இருக்கும். நீ சும்மா மேல மேல இழுக்குன்னு என்னத்தை இழுத்து அசிங்கமாயிராம அப்புறம் அழுதுகிட்டு இருப்ப.
ஏட்டி அவ கிடக்கா, நீ வரட்டி. ஏட்டி ரெண்டு பேரும் சொல்லதையும் கேட்காத, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்யி. நீங்க ரெண்டு பேரும் தூர வாங்க, அவளுக்கு விருப்பப்பட்டதை அவ வரையிட்டு அவளை குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. உனக்கு ஓகே தானே எல்லாம்? ஆமாக்கா எனக்கு ஓகே தான். ஆனா இந்த இடம் தான் சரியில்லை தெரியுமா? இவன் மவன் தானே குடுக்கா. எனக்கு நல்லா அந்த பார்வதி அக்கா வீட்டுக்கிட்ட போடலாம்ல நம்பரு, இங்கனுக்குள்ள போட்டிருக்காவோ. தரையே சரியில்லை தெரியுமா? இன்னும் அந்த மாதிரி தரையா இருந்தா இன்னும் அழகா இருந்திருக்கும் வரையதுக்கு.
ஏட்டி ஆட தெரியாதவன் தெரு கோணல்னு கதையாலாட்டி இருக்குவான் கதை. எங்க வரைஞ்ச என்ன, கோலம் நல்லா இருந்தா தானே பிரைஸ் கிடைக்கும்.
இடி கோலம் நல்லா இருந்தாலும் கிடைக்கும், அது மட்டும் விஷயம் இல்ல. நீ அந்த சைடு தரையில கோலம் போட்டிருக்காவல பாரு, சிம்பிளா இருக்கு. ஆனாலும் அவ கோலம் நச்சுன்னு தெரியுது பாரு. ஏன்னா அந்த தரை நல்ல தரை, நம்ம சைடு ஒரே பள்ளமும் மேடா இருக்கு. ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் வரைஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். சரிடி விடு, வரைஞ்சிட்டு இல்ல, இனிமேல் வர்றதுதான் வரும். ஆனா இன்னும் கிஃப்ட் சொல்லலையே நீங்க. என்ன கிஃப்ட் தர போறானுவா அவன் மாவனும் எல்லாம் சேர்ந்து?
எனக்கும் தெரியல ஆச்சி, என்னதான் குடுக்க போறான்னு ஒண்ணும் கேட்டா சொல்ல மாட்டேக்கானுவோ.
ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பானுவோ ஏதாவது, இன்னுமா ஏற்பாடு பண்ணாம இருக்கானுவோ? போன வருஷம் எனக்கு குத்துமணி கிடைச்சது, இந்த வருஷம் நல்ல ஒரு பித்தாள குடம் கிடைச்சா நல்லா இருக்கும், வீட்டுல தண்ணி ஊத்தி வைக்க.
அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன், கோல போட்டிக்கு மார்க் போடுறதுக்கு ஜட்ஜி யாரு வாராவலாம் மாமா, அவன் எதுவும் சொன்னானா?
அக்கா நானும் அதான் கேட்கணும்னு நினைச்சேன்.
மேலூர்ல இருந்து ரெண்டு பேரும் வாராவலாம் மார்க் போடுறதுக்கு.
ஏன் நம்ம ஊர்ல ஆள் இல்லையாமோ?
ஆமா ஆச்சி, நம்ம ஊரு ஆட்கள் இருக்காவோ, ஆனா அவ்வளோ வச்சு கூப்பிட்டு மார்க் போட்டேன்னு வைங்களேன், ஆட்கள் தெரியும் பாத்தியலா. அவ்வ ஒரு பட்ச தலமா அவ்வாட்டுக்கு தெரிஞ்சவளுக்கு மார்க் அதிகம் போட்டக்கூடாது பாருங்க, அதனாலதான் அங்க இருந்து கூட்டு வரா ரெண்டரை.
பரவாயில்லையே நல்லா தான் யோசிச்சிருக்கானு ரெண்டரும். ஏட்டி அங்க ஆறு உங்க மதினியா உட்கார்ந்து உட்கார்ந்து இழுத்துக்கிட்டு இருக்கு கோலத்தை. ஒருவேளை ஜெயிச்சிருமோ உங்க மைனி?
ஏட்டி கவலைப்படாத, அதெல்லாம் ஜெபிக்காது. அப்படி நல்லா போடுறதுனால நான் ஒரு செம்பு தண்ணியை கோரி ஊத்திட்டு வந்துடுதேன், அவ்வளவுதானே. அடேங்கப்பா, மூஞ்செல்லாம் ஒரு சைஸா தான் போய்கிட்டு இருக்கு, கோலம் ஒரு சைஸா போகுது. அவ்வளோ சீரியஸா வரைதாவ போல மேடம்.
ஏட்டி போ, உங்க மைனிக்கு எதுவும் உதவி செய்யணுமான்னு கேட்டுட்டு வா.
அதான் நான் என்ன செய்ய விட்டுட்டு தான் மறு வேலை பார்க்கும், நீங்க வேற.
ஏழை எல்லாரும் பயங்கரமா வரைஞ்சுக்கிட்டு இருக்காவோ, அந்த ஜட்ஜு வந்துட்டாவனான்னு போனு போட்டியா?
போட்டுட்டோம்ல, வந்துகிட்டு இருக்காவலாம்.
ஏல பிரைஸ் வேற குடுக்கணும்னால அதை ஏற்பாடு பண்ணிட்டியா? என்ன ஆச்சு?
ஏல கண்டிப்பா பிரைஸ் எல்லாம் குடுக்கணுமா?
ஏல நீ வேற, எல்லாரும் உயிரை கொடுத்து வரைஞ்சுக்கிட்டு இருக்காவோ, நம்ம பிரைஸ் குடுக்கலையோ அவ்வளவுதான் நம்மள.
ஏல இல்லல, காசு கொஞ்சம் கம்மியா இருக்குல.
ஏல பிரைஸ் குடுக்கதான் எல்லாம் நம்ம வசூலிச்சு வச்சிருந்தோம்ல, அப்புறம் என்ன?
நைட்டு பிரியாணி தின்னோம்ல கடையில வாங்கி, என் கையில ஏது காசு, அதுல உள்ள காசு தான் எடுத்துட்டு போனேன்.
ஏல எனக்கெல்லாம் தெரியாது, மரியாதை இப்ப போய் ஏதாவது வாங்கிட்டு வந்து வச்சிரு சொல்லிட்டேன். இருக்க காசுக்குள்ள எனக்கு அதை வாங்கிட்டு வா போ.
சரில போற போற, ரொம்ப பண்ணாத, போய் வாங்கிட்டு வந்து வச்சிருவேன் ஏதாவது.
சரி போற, நின்னுட்டு இருக்க போல.
ஏல கோல போட்டிக்கு ஆளெல்லாம் வந்திருக்காள, கொஞ்சம் அவளை பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் போறேனே.
நல்ல எழுதி கேட்டு விட்டுருவேன் மவனே. பேசாம முதல்ல வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீ என்ன கருமத்தையும் பண்ணி தொலை, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல.
போறேன், முதல்ல கடைக்கு போயிட்டு வாரேன். அப்போ முதல்ல இவன் ஃப்ரெண்ட்ஷிப்ப கட் பண்ணணும், நம்ம சந்தோஷமாவே இருக்க விட மாட்டான் போலயே.
என்ன மைனி பயங்கரமா கோலம் வரைதிய போலயே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ
உங்களுக்கு எதுவும் உதவி செய்யணுமான்னு கேட்க வந்தேன்.
ஏம்மா நீ எனக்கு உதவி செய்யாம இருக்குதே பெரிய உதவிதாம்மா. போமா தாயே.
சரி சரி, அப்ப வீட்டுல சோறு கீறு பொங்குனீங்களா? எங்க அண்ணனுக்கு கொடுத்தீங்களா?
பார்த்தா கண்ணு தெரியல, நீ கோல போட்டிக்கு வந்துட்டோம்ல, அதான் ஒன்னும் பொங்கல. உங்க அண்ணன் ஒண்ணு கடையில வாங்கி திம்பாரு இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
அதானே, உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அவன் கடையில தான் வாங்கி திங்கணும், வேற என்ன செய்ய. சரி எண்ணி நான் வாரேன்.
வந்துடாத பெயிரு ஒரேடியா வந்துட்டா நீட்டிக்கிட்டு. ஏட்டி என்னாச்சு, உங்க அண்ணிட்ட எதுவும் உதவி உதவி செய்யணுமான்னு கேட்டியா?
கேட்டேக்கா, ஆனா அதுக்கு ரொம்ப தான் திமிரு கேட்டியலா, ரொம்ப பேசுதுங்க. அதுக்குள்ள இப்பெல்லாம் ஏதாவது ஒண்ணு செய்யணும், இல்லைன்னா அதெல்லாம் லாய்க்கப்படாது.
ஏட்டி என்ன செய்ய போற?
இந்த உரியடி பானையை உடைக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒன்பது பேர் ட்ரை பண்ணிட்டீங்க. ஆனா யாராலையும் உடைக்க முடியல. அதனால நானே களத்துல இறங்கி இப்ப இந்த பானைய உடைக்க போறேன்.
ஆமா, கிழிச்சு தள்ளிடுவா. இவ்வளவு பேரால உடைக்க முடியலையே, இவ உடைச்சிருவாளா இப்போ? கோல போட்டிக்கு எப்ப ரிசல்ட் சொல்லுவிய?
இவ வேற ஒருத்தி நடுவுல வந்து.
ஏம்மா, எல்லா போட்டியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்னு சொல்லு. ஜட்ஜ் இப்பதான் பார்த்துட்டு போய் மார்க் போட்டிருக்காங்க.
எல்லா போட்டியும் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். இப்பதான் சர்ச்சு மார்க் போட்டிருக்காங்களாம். நம்ம இந்த உரியடி போட்டியை தொடர்ந்து நடத்துவோம்.
சரி சரி, அப்ப நடத்துங்க நடத்துங்க.
ஏழை கொஞ்சம் இந்த மைக்கு ஸ்பீக்கர்லாம் தள்ளி வைங்களேன்.
ஏம்மா அடிமா முதல்ல.
ஏட்டி எனக்கு மட்டும் கொஞ்சம் கண்ணு தெரித மாதிரி கெட்டி விடேன்.
ஏப்ல அப்ப உனக்கு முன்னாடி வந்து அடிச்சவங்க எல்லாம் என்ன பைத்தியமாட்டி?
ஏவ்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் பானையெல்லாம் உடைக்க மாட்டேன். எனக்கு பானையில இருந்து அஞ்சு பைசா வேண்டாம் கேட்டியா?
அப்புறம் எதுக்கிட்டே லூசா கெட்ட சொல்லுத?
மைனிக்காரி மண்டைய உடைக்கணும் ரொம்ப நாள் ஆசை பாத்துக்கோ. என்ன பாடா படுத்தி எடுக்கா. எங்க அண்ணனையும் அப்படிதான் பாடா படுத்தி எடுக்கா. இன்னைக்கு அவன் மண்டைய உடைக்கிற உடையில என்னோட ஆசை ஃபுல்லா தீந்துரும்.
ஏட்டி வேண்டாம், வேற ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரப்போகுது.
ஏட்டி அவ்வளோலாம் அடிக்க மாட்டேன், லைட்டா தான்.
என்னமோ போ பெரிய பிரச்சனை கிச்சனை ஆயிராம.
அதெல்லாம் ஒண்ணும் ஆவாது, நீ வாயை முடிக்கிட்டு மட்டும் இரு.
எட்டி தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது.
எவ்வளவு நேரம் கண்ணை கெட்டுவே, எப்பதான் ஆரம்பிக்க போறீங்க? ஆ கெட்டியாச்சு கெட்டியாச்சு.
ஏல உங்க அம்மா அடிச்சிருன்னு நினைக்கேன்.
ஒரு காசுக்கு ஆக மாட்டேன். இவள திங்கதான் லாய்க்கு. இவ அடிச்சிட்டு தான் மறு வேலை பாப்பா. ஏட்டி இல்லாத இங்கிட்டு வந்துருங்க வா. எதுக்கு அண்ணி? எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்லுதே, இந்த சைடு வந்துரு. உண்மையான பொம்பளைனா அடிட்டி பாப்போம். அவ அடிச்சுக்கிட மாட்டா மைனி.
நீ யாருட்டி கிளவி? சரி அவ கூட நிக்கிறதுக்கு ஓ மண்டையும் சேர்த்து உடையட்டும்.
நம்மள பார்க்கல வருது. பிசாசு மண்டைய உடைச்சிட்டா. ஐயோ லட்டு மைனி மண்டைய உடைச்சிட்டா. அவள மண்டைய மட்டுமா, பக்கத்துல இருந்த கிளைய மண்டையை சேர்த்து உடைச்சிருக்கா பாரு. இவ வேணுக்கு நட்டி செஞ்சிருப்பா. சொன்ன மாதிரியே உடைச்சிட்டா. நம்மளுக்கு முன்னாடி இது கீழே விழுந்துட்டு.
ஐயோ கிளவி மயங்கிட்டா செத்தேனா.
ஏல இப்ப என்ன செய்ய?
ஏலா ஒண்ணும் கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கு தான். ஆல்ரெடி நம்ம பிரைஸ் ஒண்ணு ஏற்பாடு பண்ணல. அந்த பாடியை தூக்கிட்டு இந்த இடத்தை விட்டு எஸ்கேப் ஆவோம். ஓடியா. தள்ளுங்க தள்ளுங்க எல்லாரும் தள்ளுங்க. ஏம்மா தள்ளி போம்மா. ஏல நீ மண்டைய புடி, நான் காலை புடிக்கேன். தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போவோம் வாங்க.
என்னது ஆஸ்பத்திரி போறீங்களா? அப்ப பரிசு கோல போட்டிக்கு பரிசே கொடுக்கலையே இன்னும்.
உங்களுக்கெல்லாம் போய் போட்டி வச்சோம் பாரு, எங்களை சொல்லணும்.
இல்ல அப்படிதான், அப்படி சமாளிச்சுக்கிட்டே வெளியில போயிரு.
ச்சே, நான் ஒண்ணு நினைச்சேன், அது ஒண்ணு நடக்கு.
என்ன நினைச்சதானே நீ மண்டைய உடைச்ச இருக்கணும். நான் வீட்ல போய் உங்க அண்ணன்ட்ட பத்தி வைக்கிற பத்துல நீ என்ன ஆக போறேன்னு பாரு. ஐயோ மண்டை வேற வலிக்குதே, கத்தி வேற சொல்லிட்டோம்னா அவமானமா போயிரும். அப்படி கீழே குனிஞ்சுக்கிட்டே போயிருவோம்.
மைனி எங்க போறிய? உங்க மண்டையில கிண்டையில எதுவும் பட்டுருச்சா?
தூங்க போறேன். கேள்விய போரு, போலாம் அங்கிட்டு.